Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காய் பஜ்ஜி பார்க்குறதுனால புசு புசுன்னு பூரி மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட எதுவுமே பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்காம டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூடவே நல்ல காரசாரமாக தேங்காய் சட்னியுமே இந்த வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு பவுலில் 2 கப்பு, அதாவது ஒரு கப் அளவுக்கு கடல மாவு, கூட இன்னொரு அரை கப் அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு வந்து கடல மாவு நல்லா அமுத்தி அமுத்தி எடுத்துருக்குறாங்க. 1.5 கப் அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்னு சொல்லுவாங்கல்ல, மல்லி இது எதுவுமே சேர்க்காதது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூடவும், கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், இது வந்து காரம் இருக்காது. இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயமாக இருந்தால் லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நல்லா புளிச்ச தோசை மாவு, அது இட்லி மாவு, நல்லா புளிச்சது இட்லி காட்டி வச்சுட்டோம்ல அந்த மாவு ஒரு கப்பளவுக்கு வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாவு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 2 கப் அளவுக்கு வந்து அதே கப்பில் வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சு. ரொம்ப வந்து கெட்டியாக இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு வந்து நல்லா புசு புசுன்னு வராது. ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சுனாலும் வாழைக்காய் பஜ்ஜி வந்து நல்லா தண்ணி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அளவுக்கு நமக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிட்ருக்கோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு வந்து கரைச்சாச்சு. இப்படி எடுத்து விட்டோம்னா இப்படி வர்ற அளவுக்கு, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து வாழைக்காய் பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ நம்ம வாழைக்காய் வந்து அரிஞ்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து நான் 3 வாழைக்காய் மீடியம் சைஸில் இருக்கிற 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது மேலே இருக்கிற காம்பும் கீழே இருக்கிற பகுதியும் நம்ம வெட்டிடலாம். ரொம்ப கரெக்டாக ஈக்குவலாக நமக்கு பஜ்ஜி வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கீழே தள்ளியும் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே அதே மாதிரி வெட்டிட்டு நம்ம வந்து கேரட் சொருகிறோம் இல்லைங்க, அதுலேயே அந்த திருகிறதுல லைட்டாக வந்து வாய் பெருசு பண்ணி கூட சிரிக்கலாம். இல்லைன்னா வந்து கத்தியிலையும் கூட நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இது புதுசாக இந்த டைம் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து லைட்டாக அப்படி லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது மாதிரி இது நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். சிப்ஸ் போடுற மாதிரி இருந்தால் லேசாமல் கொஞ்சம் வாழை காய்க்கும் போது கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும், அந்த மாதிரி வச்சுட்டு கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு லைட்டாக சீவணும்னா இது வந்து சிப்ஸ் போடுற அளவுக்கு லைட்டாக திக்னஸோடு இருக்குது. இப்போ மேலே இருக்கிற தோல் வந்து சீவிட்டு தனியாக எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக திக்னஸ் அதிகமாக வச்சுட்டு நம்ம வாழைக்காய் வந்து திருகி எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுட்டு இந்த திக்னஸ்க்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்படியே வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து சீவி எடுத்துக்கலாம்.
நான் வந்து ஃபஸ்ட் டைம் இது ட்ரை பண்ணால கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுது, போக போக கரெக்டாயிரும். இப்போ பாருங்கள், இந்த திக்னஸில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா திருகுனதையுமே நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டா இல்லை லைட்டாக கருப்பான மாதிரி ஆயிரும். இப்போ கடைசியாக வந்து கலந்து வச்ச மாவு கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஆயில் எதுக்காகனா லைட்டாக நம்ம பஜ்ஜி சுட்டு எடுக்கும்போது பஜ்ஜி நல்லா வந்து மினு மினுன்னு பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து வாழைக்காயை டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணுங்க. ஒரு சின்ன பீஸ் போட்டதையுமே அப்படியே மேலே எலும்பி வரணும். அந்தளவுக்கு காஞ்சிருந்ததுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் ஒவ்வொன்றா வந்து டிப் பண்ணி போட்டுடலாம். ரொம்ப மீடியம் ஹீட்டில் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோணும். ரொம்ப கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும் பஜ்ஜி. அதிகமாக வச்சுருந்தீங்கன்னா பஜ்ஜி வந்து அப்படியே வந்து சீக்கிரம் வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு கரெக்டாக ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா திருப்பிட்டு எடுத்தோம்னாலே பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வருங்க. கடையில் பார்த்திங்கன்னா இது கடல மாவு கூட அரிசி மாவு சேர்ப்பாங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது இது கூட வந்து பேக்கிங் சோடா சேர்க்கறதுனால தான் கடையிலலாம் நல்லா புசு புசுன்னு வரும். இன்னொரு டைம் வந்து பேக்கிங் சோடா சேர்த்து செய்கிற வீடியோ வந்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது கூட வந்து நல்லா சிம்பிளாக நம்ம தேங்காய் சட்னி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், கூட வந்து ஒரு 2 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து எவ்வளோ கம்மியாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு வந்து சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இது கூட பொட்டுக்கடலை, கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணியாட்ட வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு எப்பவும் போல நம்ம தாளிக்கிற மாதிரி தான் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து கூட கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்தோம்னா மணமாக சூப்பராக இருக்கும். நார்மலாக செய்கிறத விட இது கொஞ்சம் வந்து தனியாட்ட செஞ்சோம்னா பஜ்ஜி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்மளோட பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரியே இருக்குது. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவே வச்சுவே நல்லா டேஸ்ட்டாக வந்து பஜ்ஜி செய்ய முடியும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.